அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு எங்களுடைய ஒவ்வொரு தமிழ்நாட்டில் காவிரி, பாலாறு, தென்பெண்ணை, சிறுவாணி, அமராவதி, முல்லை பெரியாறு உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நீர் ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக பறிபோய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு தட்டி கேட்பதற்கு தயங்குகிறது. சிறுவாணி குறுக்கே 2 ஆண்டுகளுக்குள்ளாக புதிய அணையை கேரளம் கட்டி முடித்திருக்கிறது. 2015இல் கேரளம் அணை கட்டிக் கொள்வதற்கு கர்நாடகம் சிறுவாணிக்கு அனுமதி அளித்தது. அதை எதிர்த்து விவசாயிகள் போராடி அந்த அனுமதியை திரும்ப பெற்றது மத்திய அரசாங்கம். அதற்கு பிறகு திமுக அரசு பொறுப்பேற்று 2022-23 ஆண்டுக்குள்ளாக அங்கே புதிய அணையை கட்டி இன்றைக்கு சிறுவாணி குறுக்கே தண்ணீர் வருவதை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக தற்போது அமராவதிக்கு வரக்கூடிய முக்கிய நீர் ஆதாரமான சிலந்தி ஆற்றின் குறுக்கே குடிநீர் என்கிற பெயரில் சட்ட விரோதமாக கேரள அரசாங்கம் அணை கட்டியிருக்கிறது. இந்த சிறுவாணி, நொய்யல், அமராவதி, சிலந்தி உட்பட அனைத்து காவிரியினுடைய உபரி ஆறுகளும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எந்த அரசாங்கமும் தன் விருப்பத்திற்கு அணை கட்ட முடியாது. கீழ்ப்பாசன விவசாயிகள் கருத்தறியாமல் எந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. நாம் பெறுகிற இடத்தில் இருக்கிற போது காவிரி மேலாண்மை ஆணையத்தை செயல்படுத்த வேண்டிய அதிகாரம் தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. இதுவரையிலும் மேகதாட்டில் அணை கட்டுவதற்கு சட்டவிரோதமாக பிப்ரவரி 1ஆம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோடு தீர்மானம் நிறைவேற்றியதாக காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் சொல்லுகிறார். இதுவரையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. முல்லை பெரியாரில் புதிய அணை கட்டுவதற்கு ஜனவரி மாதமே மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறைக்கு கேரள அரசாங்கம் விண்ணப்பித்திருக்கிறது. மே மாதம் 4ஆம் தேதி அதற்காக ஒரு தனி ஆய்வு குழுவை மத்திய அரசு நியமித்திருக்கிறது. இன்றைக்கு நேற்றைய தினம் வருகிற 28ஆம் தேதி முல்லை பெரியாறு அணைக்கான விண்ணப்பத்தை ஆய்வு செய்து திட்டம் நிறைவேற்றுவதற்கு சாரங்கபாணி தலைமையில் 11 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு நியமித்திருப்பதாக வந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. சிறுவாணி உரிமை பறிபோகிறது. இன்றைக்கு சிலந்தி ஆற்று உரிமை பறிபோகிறது. மேகதாட்டில் காவிரி உரிமை பறிபோகிறது. முல்லை பெரியாரில் புதிய அணை என்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நீராதாரம் பறிபோகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாய் திறக்க மறுக்கிறார். ஒட்டுமொத்தமாக விளைநிலங்களை அழித்து விட்டு.
கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற நடவடிக்கை திமுக அரசு கார்ப்பரேட்டுகளோடு கைகோர்த்து நடைபோடுகிறதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. எனவே ஒவ்வொரு பாசன பகுதி விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் கொண்ட ஒத்த கருத்துடைய அமைப்புகளை ஒன்றிணைத்து போராட்ட குழு உருவாக்குவதற்கு, உரிமைகளை மீட்பதற்கான குழுவாக உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் கொங்கு மண்டல நீர் ஆதார உரிமை மீட்பு குழுவை இன்றைக்கு உருவாக்க இருக்கிறோம். அதனை தொடர்ந்து வருகிற 13ஆம் தேதி, ஜூன் மாதம் 13ஆம் தேதி ஒன்பதாற்று டோல்கேட்டை கேரள அரசுக்கு எதிராக சிலந்தி ஆற்றில் அணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும், சிறுவாணியில் கட்டப்பட்டிருக்கிற அணையை உடைத்தெறிய சட்டவிரோத அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்த முற்றுகையிடுவது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பகுதி விவசாய சங்க தலைவர்களும் விவசாயிகளும் அந்த போராட்டத்தில் பெருமளவில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக வருகிற 28ஆம் தேதி முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்காக இன்றைக்கு மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை குழு நியமித்து அன்றைக்கு ஆய்வை துவங்குகிறது. அன்றைக்கு ஆய்வு துவங்குகிற அதே நாளில் மதுரை வருமான வரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அந்த குழுவை ரத்து செய்ய வேண்டும், புதிய அணை கட்டுவதற்கான வரைவு திட்ட அறிக்கையை மத்திய அரசு நிராகரிக்க வேண்டும், உச்ச நீதிமன்றம் முல்லை பெரியாறு அணை வலுவாக இருக்கிறது என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு தெரிவித்ததோடு மட்டுமல்ல, தொடர்ந்து அதற்கான இரு குழுக்கள் மூலமாக மாதந்தோறும் ஆய்வு செய்து அந்த அணை உறுதியாக இருக்கிறது. 152 அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு பேபி அணையை பலப்படுத்த வேண்டும், மின்சார இணைப்பு கொடுக்க வேண்டும், கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்வதற்கு சாலை அமைக்க அனுமதி வழங்க வேண்டும், அணையில் இடையூறாக இருக்கிற மரங்களை வெட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டும், அணைக்கு பொறியாளர்கள் பாதுகாப்போடு சென்று வருவதை கேரளா உறுதிப்படுத்த வேண்டும், அணைக்கு பொறியாளர்களுக்கு சென்று வருவதற்கு வழங்கப்பட்ட அன்னை படகு அனுமதிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றது முதல் இதனை நிறைவேற்றுவதற்கு எந்த முயற்சி எடுக்கவில்லை. கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் முல்லை பெரியாறு தவிர்த்து மற்ற நீராதார பிரச்சனைகள், அது அமராவதியாக இருந்தாலும் சிறுவாணியாக இருந்தாலும் அனைத்து ஆறுகளுடைய நதிநீர் பிரச்சனைகள், புதிய நதிநீர் திட்டங்கள் இணைப்புக்கான வகையில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனோடு நேரடியாக சந்தித்து பேசி அதிகாரிகள் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு 40 முறை மறைமுகமாகவும் 3 முறை அரசின் சார்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பல்வேறு திட்டங்களுக்கான இணைப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றது முதல் அந்த குழு செயல்பாடு முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குழுவில் விவசாயிகளையும் சமூக ஆர்வலர்களையும் இணைத்து கேரள தமிழ்நாடு இடையே இருக்கிற முல்லை பெரியாறு தவிர்த்து இருக்கிற மற்ற நீதார பிரச்சனைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்த இருக்கிறோம். தொடர்ந்து மக்களையும் விவசாயிகளையும் ஒருங்கிணைப்பதற்காக இந்த தலைவர்கள் அனைவரும் ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த கூட்டத்தில் பலர் அனுமதி பெற்று பங்கேற்க முடியவில்லை. அவர்களெல்லாம் அழைத்து ஒத்த கருத்தோடு கொங்கு மண்டல நீராதார உரிமை மீட்பு குழு வலிமையான போராட்டங்களை தீவிரப்படுத்த இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கிற வகையில் இந்த கூட்டம் முடிவெடுத்திருக்கிறது.